ஹாய், வணக்கம். இது உங்கள் தென்காசி SARAL IAS ACADEMY. நம்ம ஏற்கனவே லாஸ்டா போட்ட வீடியோல சொல்லியிருந்தோம், நமக்கான தேர்வு வந்து இருபத்தொன்னாம் தேதி தான், தள்ளி போறதுக்கான வாய்ப்பு இல்லை, எல்லா வேலைகளும் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம லாஸ்ட் வீடியோல என்ன செஞ்சிருந்தோம் அப்படின்னா தெளிவா சொல்லியிருந்தோம். ஸோ அதற்கான ஹால் டிக்கெட் இந்த வாரத்துக்குள்ள நமக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா விடுவாங்கன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதே போலதான் டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கான எஸ்ஐக்கான ஹால் டிக்கெட் வந்து என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. மேல டாப்ல என்ன செஞ்சிருக்காங்க, ஸ்க்ரோலிங் கொடுத்துருக்காங்க, கீழே என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஸோ இதை கிளிக் பண்ணி நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நம்முடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு என்ன செஞ்சுக்கலாம், நம்முடைய ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் போட்டுக்கலாம். ஸோ ஹால் டிக்கெட்ல உங்களுடைய போட்டோஸ் எல்லாமே கரெக்டா இருக்குதா அப்படின்றத கொஞ்சம் முன்னக்கூட்டியே என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை போட்டோ இல்லை அப்படின்னா நம்ம அதை பக்கத்துல இருக்கக்கூடிய ஆபீசர்ஸ் நம்ம போய் என்ன செய்யணும், சில கைடன்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதை ஃபாலோ பண்ணி கரெக்ட் பண்ற மாதிரி இருக்கும். டேட் ஆஃப் பர்த், நேம் இதெல்லாம் கரெக்டா இருக்கான்னு நினைச்சிருக்கீங்க அப்படின்னா செக் பண்ணிக்கோங்க. இப்போ எக்ஸாமை வந்து இருபத்தி நாலாம் தேதி வச்சுக்கிட்டு இருபதாம் தேதியோ பத்தொன்பதாம் தேதியோ நினைச்சிட்டு இருக்காதீங்க அப்படின்னா ஹால் டிக்கெட்டை எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க. ஏன்னா இப்பவே இரண்டு வார காலம் இருக்கும்போது நீங்க ஹால் டிக்கெட் கொஞ்சம் முன்னக்கூட்டியே டவுன்லோட் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய ஏதாவது தவறுகள் இருந்துச்சுன்னா அதை சரி செய்யறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ நான் ஏற்கனவே சொன்னதா லாஸ்ட் வீடியோல தெளிவா சொல்லியிருந்தேன். இனிமே புதுசா எதையும் என்ன செய்யாதீங்க அப்படின்னா படிக்காதீங்க, முழுக்க முழுக்க என்ன செய்யுங்க அப்படின்னா ரிவிஷன் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இப்பவும் அதுதான் சொல்றேன். எக்ஸாமுக்கு இன்னும் நமக்கு காலம் கம்மியா இருக்கு, பதினேழு நாள் தான் இருக்கு. இந்த நாட்கள்ல நீங்க புதுசா எதையும் படிச்சுக்கிட்டு இருக்க வேண்டாம். படித்த விஷயங்களை என்ன செய்யுங்க அப்படின்னா நல்லா நல்லா ரிவிஷன் பண்ணுங்க. ஸோ போ நம்ம POLICE எக்ஸாமுக்கு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் கம்மியா வந்துருச்சு, ஜிகே ஜென்ரல் நாலேஜ் அதிகமா வந்துருச்சு. ஸோ அதனால நிறைய பேர் வந்து கரண்ட் அஃபேர்ஸ்க்கு கொஞ்சம் டைம் கொடுக்காம இருந்திருப்பீங்க. ஸோ ஒதுக்கி ஒதுக்காலும் ஒதுக்கியிருப்பீங்க. ஸோ அப்படி நம்ம நினைக்க முடியாது. PC க்கு அப்படி வந்திருக்குங்கிறதுக்காக எஸ்ஐக்கும் என்ன செய்யாது, கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஒரு ரெண்டு கேள்வியோ நாலு கேள்வியோ கேட்க கேட்க போறது கிடையாது. இங்கேயும் என்ன செய்வாங்க, எப்படி எப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. அதனால கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்தவரை லாஸ்ட் ஒரு எயிட் மந்த் நைன் மந்த் நினைச்சுக்கோங்க, தெளிவாக படிச்சு வச்சுக்கோங்க. ஜென்ரல் நாலேஜும் என்ன செஞ்சுக்கோங்க, அளவுக்கு அதிகமாக படிச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ திரும்பவும் சொல்றேன், இந்த வாய்ப்பு அப்படின்றது விட்டா திரும்ப கிடைக்காது. ஸோ அதனால தவறாமல் இந்த இருக்கக்கூடிய நாட்களை, இடைப்பட்ட நாட்களை தெளிவாக ரிவிஷன் பண்ணுங்க. தெரிஞ்ச கேள்வியை தவறு பண்ணிட்டு நினைச்சிடாதீங்க அப்படின்னா வந்துடாதீங்க. அதுக்கப்புறம் நிறைய யூடியூப்ல வரக்கூடிய கமெண்ட்ஸ் எல்லாமே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆஹ் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எஸ்ஐ எக்ஸாம் PC எக்ஸாம் உண்டா அப்படின்றது. ஸோ அதற்கான பதில் எனக்கு தெரியும். ஆனா அந்த பதிலை வந்து நான் இப்ப சொல்ல போறது கிடையாது. எஸ்ஐ எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் என்ன செய்வேன் அப்படின்னா உண்டா கிடையாதா அப்படின்றத சொல்லுவேன். என்ன காரணம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு அசால்ட் கொடுத்துரும், அந்த ஒரு காரணத்துக்காக தான். ஸோ நமக்கு எக்ஸாம் இதான் லாஸ்ட் அட்டம் அப்படின்னு நினைச்சு இருந்துச்சீங்க அப்படின்னா நீங்க அந்த எக்ஸாமுக்கு தயாராகுங்க. நம்ம இன்ஸ்டியூட்ல நாளைக்கு வெள்ளிக்கிழமையில இருந்து ஃபுல் டெஸ்ட், அஞ்சு ஃபுல் டெஸ்ட், அஞ்சு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் என்ன செய்யறோம் கொடுக்குறோம். அதுக்கான ஷெட்யூல் எல்லாமே லாஸ்ட் வீடியோல கொடுத்துருந்தோம். வெள்ளி செவ்வாய் வெள்ளி செவ்வாய் வெள்ளி அப்படின்னு எக்ஸாமுக்கு முந்தின எக்ஸாம் ஞாயிற்றுக்கிழமை நமக்கு அந்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா ஷெட்யூல் போட்டு கொடுத்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி தேர்வு அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வெறும் தொண்ணூத்தி ஒன்பது கட்டணத்துல கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அனைவரும் வாங்கி பயன்பெறுங்கள். அனைவருக்கும் வணக்கம், நன்றி.